அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய இன்றைய பன்னிரு ராசிகளுக்கான பலன்கள். நாம் முதலில் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பண வரவின் நிலை மேம்படும் நாளாய் உள்ளது. அதாவது உங்களுக்கு புதிய பண வரவுகளோ அல்லது புதிய பண வரவின் ஆதாரங்களோ கிடைக்கும் நாளாய் இன்று இருக்குது. ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயம் மிக்க நாளாய் உள்ளது. நீங்கள் மிகவும் எதிர்பார்ப்போடு இருக்கலாம். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஏழு பதினைந்து முதல் எட்டு பதினைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் லட்சுமி ஹயக்ரீவர். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சாய்பாபா சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம், பிள்ளைகள் படிக்கும்போது ஓம் எனும் ஓங்கார மந்திரத்தின் இசையை தொடர்ந்து உச்சரிக்க செய்யுங்கள். அதை ஒரு இசை மாதிரி வீட்டில் ஒலிக்க செய்யுங்கள். உங்களுக்கு இன்றைய தினம் உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையும் சேர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடி தருவதாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நண்பர்களின் மூலம் பல உதவிகள் கிடைக்கும் நாளாய் உள்ளது. உங்கள் நண்பர்களோட சேர்ந்து கூட்டு தொழில் மாதிரியான விஷயங்களையோ அல்லது உங்களோட தொழிலில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு உங்கள் நண்பர்களின் ஆலோசனையோ இன்று கிடைக்க உங்களுக்கு நாள் சிறப்பாக இருக்கு. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நேரம் மரூன் கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது ஆறு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் கந்த பெருமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஜெய ஜெய சக்தி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், ஒவ்வொரு குரு ஓரையிலும், அதாவது இன்றைய தினம் மூன்று குரு ஓரை வரும் இல்லைங்களா, அந்த மூன்று குரு குரு ஓரையிலும் வள்ளி தாயாருக்கு நீங்கள் முருகனின் போற்றி பாடல் பாடி வழிபடுங்க, உங்களுக்கு சிறப்பாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களை, இன்றைய தினம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது ஒன்பது. என்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேச ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ருத்ரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குடும்பத்தின் அமைதிக்காக ஓம் நமச்சிவாய எனும் பஞ்சாட்சர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை என்று நீங்கள் தியானம் போல் சொல்லுங்க. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மனதில் ஒரு அமைதி ஏற்படும் நாளாக உள்ளது. ஆன்மீக பயணத்திற்கு சிறந்த நாளாய் உள்ளது. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண்ணானது மூன்று, அதிர்ஷ்ட நிறம் தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகா கணபதியே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் செவ்வாய் ஓரையில் சென்னல் கொண்டு நீங்கள் முருகப்பெருமானுக்கு வழிபட நல்லா இருக்கும். அதாவது நிறைப்படி அல்லது நிறை வல்லம் நெல் எடுத்துக்கிட்டு போயிட்டு முருகப்பெருமான் கோயிலில் காணிக்கையாய் கொடுத்து நீங்கள் வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருப்பின் அது நீங்கும்.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பிள்ளைகள் விஷயத்தில் நிம்மதி உண்டாகும் நாளாய் உள்ளது. நல்ல ஒரு நிம்மதியான சூழல், மன கஷ்டங்கள் மன சஞ்சலங்கள் நீங்கும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பதினான்கு. இன்றைய தினம் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் வாமனர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகாதேவாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் இரவில் தூங்கும் முன் ஹரிகிருஷ்ணர் நாமம் பாடி தூங்குங்க. உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கன்னி ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய தினம் முக்கியமான செய்தி உங்களுக்கு கிடைக்கும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட மற்றும் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மகாவிஷ்ணு. அதுவும் குறிப்பாக மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களை வணங்க மிகச்சிறப்பாய் இருக்கும். இன்றைய உங்களுக்கான உச்சரிக்க வேண்டிய மந்திரம் அணையல்லாருகு. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சித்தர்கள் புகழை பக்தியுடன் படித்து பகிர உங்களுக்கு நல்ல நாளாய் அமைகிறது. இன்றைய அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு வழிபாடு பலிக்கக்கூடிய நாளாய் உள்ளது. உங்கள் நீங்கள் எந்த கடவுள்கிட்ட இன்றைய தினம் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலில் நியாயம் இருப்பின் இன்றைய தினம் உங்களுக்கு நிச்சயமாக அது பலிக்கக்கூடிய நாளாய் உள்ளது.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் காஃபி நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் மூன்று. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் வராக அவதாரம். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் காலபைரவாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஸ்ரீராமரின் பஞ்சசீல நெறிகளை பின்பற்ற இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நண்பர்களுடன் ஆனந்தமான ஒரு சூழல், ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல் உண்டு உண்டாகும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு நாற்பத்தைந்து முதல் ஏழு நாற்பத்தைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பதினொன்று. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் கணேசன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சர்வமங்கள மாங்கல்யே. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பழைய பொருட்களை தரமதிப்புடன் பார்ப்பவர்களுக்கு உங்ககிட்ட இருக்கிறத கொடுங்க. பழசாக இருந்தாலும் அதுக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் தருவது யாரோ அவங்களுக்கு கொடுங்க. இன்றைய தினம் அந்த பொருளுக்கும் மதிப்பு இருக்கும், உங்களுக்கும் அவங்களால பிற்காலத்தில் நல்ல உதவிகள் கிடைக்கும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களை, இன்றைய தினம் மற்றவர்களின் ஆதரவினை பெறும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஐந்து. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள்.
இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் வான் உலக தேவர்களான இந்திரன், அக்னி, வருணன், வாயு மற்றும் யமன் ஆவார்கள். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சங்கட நிவாரண ஹனுமதே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், குப்பைகளை வீதியில போடாம கையிலேயே அல்லது மடியில் சேர்த்து கொண்டு போயிட்டு குப்பையை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேருங்க. அதாவது உங்களுடைய குப்பைகளை நீங்கள் வீதியில் வீசாமல் இருந்தாலே இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நல்ல சூழலை உண்டு பண்ணி தரும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சுகாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும் நாளாய் உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் வைன் கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது ஒன்பது. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டியது மீன ராசிக்காரர்களுக்கு. இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டியது பரமசிவன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், குற்ற உணர்வுடன் இருப்பவர்கள் உங்களுடைய தவறுகளை ஒப்புக்கொண்டு சம்பந்தப்பட்டவங்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அதுவே பெரிய பரிகாரமாய் வேலை செய்யும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் இருந்தால் அதில் உங்களுக்கு அனுகூலமான சூழல் கிடைக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பதினைந்து. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டியது பஞ்சபூத அதிதேவதைகளான நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐந்து மூல தத்துவங்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டியதை பார்த்தோம். அதே மாதிரியே நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஞானம் தரும் நாதம் போற்றி.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அம்மனுக்கு மறிக்கொழுந்து தீபம் ஏற்ற இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மீன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பண பரிவர்த்தனைகளில் கவனமாக இருங்க. ஏன்னா இன்றைய தினம் பணம் கேட்டு வருவாங்க, அதை திரும்ப வாங்கிறது கொஞ்சம் சிரமமாயிடும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது பதிமூன்று. இன்றைய தினம் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டியது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மூல சிருஷ்டி கடவுளான பிரம்மாவை. இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மதுசூதனாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சரஸ்வதி பூஜையில் வெள்ளை பூக்களை காணிக்கையாய் செலுத்த இன்றைய தினம் உங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நாளாய் அமைகிறது. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.